உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் தனுசு ராசி அன்பு சகோதரர்களுக்கு பலம் என்ன, பலவீனம் என்னன்னு நாம் தொடர்ந்து பார்க்கிறோம். இந்த பதிவில் தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்குமே அவங்களுடைய பலம் பலவீனத்தை தான் ஒரு சூட்சும கணக்காக இந்த பதிவில் எடுத்து சொல்கிறேன். தனுசு ராசியோட பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு, வெற்றி நடை போடுவதற்கு, பலமோடு வாழ்வதற்கு இது ஒரு சப்போர்ட்டாக, ஒரு உந்து சக்தியாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு ராசிக்கும் பலம் பலவீனம் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய பலம் எது தெரியுமா? முதல்ல அதை பார்ப்போம், அப்புறம் பலகீனத்தை பார்ப்போம். தனுசு ராசியோட பலம் விடாப்புடியா ஒன்றை ஜெயித்து காட்டுவது. ஒரு காரியத்தை ஜெயிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா விடாப்பிடியா நின்று ஜெயிச்சிருவீங்க. அதே போல் உங்களுடைய திறமை ஒரே இடத்தில் படும். உங்களுடைய பலம் எவ்வளவு தொலைநோக்கு பார்வை கொண்ட தொழிலாக இருந்தாலும் அதை திறன்பட செய்யக்கூடிய குணம், இது உங்களுடைய பலம். அதே போல கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சிறப்பான ஒரு இடத்தை பிடிப்பீங்க. நீங்கள் படிக்கக்கூடிய ஸ்கூல் காலேஜில் ஒரு தன்மதிப்பை பெறு பெறுவீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சிருவீங்க. அது உங்களுடைய பலம். தெரியலை அப்படின்னு விட மாட்டீங்க. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு பல விதத்திலையும் நீங்கள் முயற்சி எடுத்து நிச்சயமாக அதை தெரிஞ்சுக்குவீங்க. அதே போல் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஆளுமை ஆளுமை பண்ணுறதுல உங்களுடைய பலம் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். ஒரு வியாபாரத்தில் ஒரு தலைமை இடத்துல இருக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குது, அது உங்களுடைய பலம். ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு லீடர்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தனித்திறமையை காட்டுவீங்க, அது உங்களுடைய பலம். அது மட்டும் இல்லை, சக ஊழியர்களோட தலை சிறந்த நபர், எந்த சந்தேகமாக இருந்தாலும் உங்களை தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு திறமையை வெளி கொண்டு வருகின்ற நபர் தான் தனுசு ராசி ஆண்பெண். உங்களுடைய பலம், இந்த பலம் சரியா பயன்படுத்தினீங்கன்னா பெரிய வெற்றி செல்வம். அதே போல் உங்களுடைய பலகீனம் என்ன அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா, பாசத்துக்கு அடிமையாகிற பலவீனம், கூட பிறந்தவர்களுக்காக போராடுகின்ற குணம், இது உங்களுடைய பலவீனம். அதே மாதிரி நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு, அதாவது நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஆன அத்தனை உதவிகளையும் செய்யக்கூடிய அந்த மனசு இருக்கு இல்லையா? அவனுக்கு எதுவும் தெரியல, நம்மளை கேட்குறா, நம்ம சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவீங்க. அது உங்களுடைய பலவீனம். அதே மாதிரி இன்னொரு பலவீனம் இருக்குது. ஒரு ஆசை இருக்கும், அதை வெளியே சொல்கிறதுக்கு தயங்கிக்கிட்டே இருப்பீங்க. அது உங்களுடைய பலவீனம். அப்போது இந்த பலம் பலவீனத்தை நீங்கள் சரியாக எடை போட்டுக்கொண்டு நாம் பலவீனத்தை குறைத்து கொண்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் எப்பவுமே ஜெயந்தான் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். அப்போ இங்கே எங்கே தோற்று போகிறோம்? பிறருக்காகவே தோற்று போகிறோம், சுயநலத்துக்காக அல்ல. ஏன்னா தனக்காக இது பண்ண மாட்டீங்க. தனக்காக இருக்கக்கூடிய, யோசிக்கக்கூடிய, செயல்படுத்தக்கூடிய, விரும்பக்கூடிய அத்தனையும் மனசுக்குள்ளே தோணும், ஆனால் வெளியில் சொல்ல மாட்டீங்க. ஆனால் பிறருக்காக ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் வெளியில் சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணி நாலு பேரை கூட்டி செஞ்சு முடிச்சிருவீங்க. இது உங்களுடைய பலவீனம். அப்போ பலம் எதுலெல்லாம் இருக்குது? திறமையை காட்டுறதுல இருக்குது, கல்வி படிக்கிறதுல இருக்குது, உயர்கல்வியில் இருக்குது, வேலையை திறன் தனித்திறமையோடு செய்து முடிக்கக்கூடிய திறமை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நடுநிலையோடு இருந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய குணம், எந்த இடத்துலையும் பயம் இல்லாமல் ஊடுருவி போய் அதை கையாளுற விதம், சாமர்த்தியம், புத்திசாலித்தனம் வெளிப்படுத்துகின்ற குணம், இதெல்லாம் உங்களுடைய பலம். அப்போ எந்தெந்த இடத்துல நாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். அப்போ பலகீனம் எங்கெங்கெல்லாம் இருக்குது, நாம் எங்கே கோட்டை விடுறோம், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா? ஓ எங்கே நாம் கோட்டை விடுறோம், எந்த இடத்துல நாம் வந்து ஒரு செல்வ நிலையை தவற விடுகிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு தனுசு ராசிக்காராலும் தெரிஞ்சுக்கிடணும்.
அப்போ நல்ல குணம், எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடிய குணம், தாயை போல பார்த்துக்கிற குணம், இதெல்லாம் தனுசு ராசிக்கு இருக்கு. ஆனால் தோற்று போகிறது எங்கே? கொஞ்சம் சுயநலம் இல்லாமல் பிறருக்காக தன்னை வருத்தி கொள்வது, தன்னிடம் சேமித்து வைத்த பொருட்களை கொடுத்து ஏமாந்து போகிறது, இதெல்லாம் உங்களுடைய முக்கியமான பலகீனம். அதெல்லாம் நீங்கள் தூர வீசணும். அப்போது உங்கள் மனதுக்குள்ளே இப்போது இந்த பதிவை பார்த்த நிமிஷத்திலிருந்து தனுசு ராசி அன்பர்கள் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? நாம் எது எதில் நம்மளுடைய மனசு பலமாக இருக்கிறது அதை நீங்கள் பெருக்கிக்கணும். ஏன்னா தனித்திறமை உங்கள்கிட்ட இருக்குது. எவ்வளோ பெரிய சிக்கலான விஷயத்தை உங்கள்கிட்ட கொடுத்தா கூட அதை அழகாக கையாண்டு ஜெயிச்சு காட்டிடுவீங்க. அந்த அளவுக்கு திறமை வாய்ந்த நபர்கள். அப்போ இந்த பலம் பலவீனத்தை தெரிஞ்சுக்கிடணும். அதற்கு முன்னதாக நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா, இந்த தருணத்தில் நம்மளுடைய புத்தி எந்த கிரகத்தின் ஆற்றலில் வேலை செய்யுது, நம்மளுடைய புத்தி இப்போ எந்த கிரகம் ஆற்றல் வேலை செய்யுது, அதே நேரத்தில் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் வெற்றி நடைபோடுங்க. நீங்கள் உழைக்க போகிறீங்க, வெற்றி பெற போகிறீங்க, ஜெயிக்க போகிறீங்க. காலத்தையும் நேரத்தையும் ஒரு ஜோதிடர் உங்களுக்கு கணிச்சு தரப்போகிறார் இல்லையா? இங்கே நிறைய நபர்கள் கேட்டுக்கொண்டதற்காக இந்த பதிவு. ஷார்ட் வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு முழு வீடியோவும் பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையிலே அந்த சூட்சுமங்களை பொதுவான கணக்கில் சொல்லியிருப்பேன். பட் உங்களுடைய ஒரு நூறு சதவீதம் ஏன் லட்சம் பர்சன்ட்டு முழுமையான வெற்றியை பெறுவதற்கு உங்களுடைய பிறந்த நேரம்தான் சொல்லும். அதை சரியாக கணக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளையும் நீங்கள் அடைய வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் திரும்பவும் கேட்டுக்கிறேன். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். எல்லாமே உங்களை தேடி வருது. முக்கியமான சூட்சுமங்களும் தேடி வருது. தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளெல்லாம் பெற வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் கேட்குறேன். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். இன்னொரு தகவலோடு திரும்ப உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.